நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் குரோதி வருஷம் ஆடி மாதம் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான காலத்தை ஆடி மாதம் குரோதி வருஷத்தை சொல்கிறோம். இந்த மாதத்தில் வரக்கூடிய கோச்சாரம் என்ன, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்காக என்னென்ன பலன் அப்படின்றதையும் கடைசியாக பார்க்கலாம். முதல்ல இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். ஆடி மாதம் அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த ஆடி மாதத்தில் திருமணங்கள் வைபவங்கள் எதுவும் நடக்கிறதில்லை. அதே மாதிரி மார்கழி மாதத்துலேயும் நடக்கிறதில்லை. இந்த மாதத்தில் பார்த்தாலேனால் ஆடி மாதத்தில் கோச்சாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் பிரகாரம் பார்த்தால்னா ரிஷபராசியில் செவ்வாயும் குருவும் இருக்க, கடகராசியில் சூரியன் புதன் சுக்கிரன் மூன்று கிரகங்கள், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் சுக்கிர பகவான் கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு செல்றார். அதாவது எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி அன்னைக்கு கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு போகிறோம். இது இந்த மாதத்தினுடைய கோல்சாரம். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பௌர்ணமி, குரு பூர்ணிமா அப்படின்னு சொல்லக்கூடியது. அதை தவிர ஹயக்ரீவ ஹயக்ரீவர் உதித்த நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது, கல்விக்கு எல்லாம் கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடியது, சரஸ்வதிக்கே குருநாதர்னு சொல்லக்கூடியவரும், படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் எல்லாமே வந்து இந்த ஹயக்ரீவ சோஸ்திரத்தை சொல்கிறதும் ஹயக்ரீவர் கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக அவருடைய கல்வி ஞானம் நல்லபடியாக இருக்கும். ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதிகள் சுவாமிகளுடைய ஜெயந்தி வருது. அதற்கு பிறகு இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு வாஸ்து நாள் வருது. வாஸ்து நாள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆறு இருபத்தி ஆறு ஐம்பத்தி ரெண்டுலேருந்து எட்டு இருபத்தி ரெண்டு வரலும் உண்டான ஒன்றரை மணி நேரம் தொண்ணூறு நிமிஷங்கள். பொதுவாகவே வாஸ்து நாள், வாஸ்து கண் விழிக்கும் நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு எட்டு நாள் தான் வரும். அதுவும் இந்த ஆடி மாதத்தில் வரும். நார்மலாக ஒரு ஆடி மாதத்தில் ஒரு நாள் வரும். இது வந்து வாஸ்து கண் விழிக்கும் பொழுது எந்தவித தோஷமும் இல்லாத காலமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம், அடிக அதாவது மனைகோல் விடலாம், அதை தவிர வந்து அடித்தளம் பண்ணலாம், அதை தவிர க கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்கிறது, புதுசாக வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் இது பண்ணுறது பண்ணலாம். இது வந்து அஞ்சு வகையாக இந்த ஒன்றரை மணி நேரத்தை பிரிக்கிறோம். பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக வாஸ்து புருஷன் கண் திறக்கிறதும், அவர் காலை கடன் முடிக்கிறதும் ஒரு ஒரு இதுவும், அதற்கு பிறகு வந்து அவர் நீராட போகிறதும், அதற்கு பிறகு வந்து பூஜை செய்கிறதும், அதற்கு பிறகு வந்து அவர் சாப்பிட்றதும், தாம்பூலம் தரிக்கிறதுன்னு அஞ்சு வகையாக பிரிக்கிறோம். இதில் சாப்பிட்ற நேரமும் தாம்பூலம் தரிக்கக்கூடிய நேரமான முப்பத்தி ஆறு நிமிஷம், கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம் வந்து மிகவும் ஏற்றம். அந்த காலகட்டத்தில் போடக்கூடிய வாஸ்து பூஜை, அதாவது எந்த ஒரு வீட்டுக்கு வந்து அடிக்கால் போடுறது, அதெல்லாம் வந்து மனை பூஜை போடுறது, இதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். கண்டிப்பாக அந்த ப்ராஜெக்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். இந்த மாதத்தில் பார்த்தாலேனால் ஆடி மாதம் முப்பத்தி ஓரு நாளுமே விசேஷம்தான். ஆடி பூரம் ஆண்டாள் உதித்த தினம், அதை தவிர ஆடி தபசு வருது. அதை தவிர ஆடி சுவாதி கருட பகவான் உதித்த தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த மாதத்தில் இருபத்தி ஒம்பது ஏழு அன்னைக்கு ஆடி கிருத்திகை, முருகனுக்கு ஏற்ற தினம். பால் குடம் எடுத்துன்னு போகிறது அதெல்லாம் வந்து பண்ணுவாங்க. ஆடி கிருத்திகையிலேருந்து ஆறு மாதம் தை மாதம் வரலும் வந்து விரதம் இருந்து எல்லா விதமான தோஷங்களும் மற்று, அதை தவிர வந்து குழந்தை பாக்கியத்திற்கு விரத விரதம் இருக்கிறதும், கடன் எதிரிகள் துன்பங்களிலிருந்து விலகி விலகிக்கிறதுக்கும் முருகனுக்கு விரதம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இது அமையிறது. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ஆடி பெருக்கு, பதினெட்டாம் ஆடி பதினெட்டாம் தேதி ஆடி பெருக்குன்னு சொல்கிறோம். ஆடி பதினெட்டு முடிஞ்சதற்கு பிறகு தான் உங்களுக்கு வந்து ஆடி மாதம் முடிஞ்சதாக கணக்கெடுத்து பொண்ணு பார்க்குறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்து கல்யாணத்துக்கு ஜாதகம் மாற்றுறதெல்லாம் பண்ணுவாள். இந்த மாதம் மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆடி பெருக்கு வருது. அதற்கு பிறகு நாலாம் தேதி அன்றைக்கி ஆடி அமாவாசை, தட்சிணாயன புண்ணிய காலத்தின் முதல் அமாவாசை, பெரிய அமாவாசைன்னு சொல்லக்கூடியது. அதாவது தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வரக்கூடிய அமாவாசையும் உத்தராயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய தை அமாவாசையும் மிகவும் விசேஷமானது. ஏன்னா பித்ருகளுக்கு அதாவது அவர்களுக்கு உண்டான க கிரமங்களை செய்யாமல் கர்மாக்களை செய்யாமல் இருப்பவர்கள் கண்டிப்பாக எல்லோருமே பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை அன்றைக்கி போய் செஞ்சுட்டு வரணும். ஆடி அமாவாசை அருகில் இருக்கக்கூடிய வீரராகவ பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம் திருவள்ளூரில். இந்த மாதம் வந்து ஏழாம் தேதி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தாலேயானால் திரு ஆடிப்பூரம், திரு ஆடிப்பூரம்னு சொல்லக்கூடியது வந்து ஆண்டாள் வந்து உதித்த நாள். ஆண்டாளை பற்றி சொல்லணும் அப்படின்னா நாச்சியார் திருமொழியும் திருப்பாவை இந்த ரெண்டு விசேஷமான இதுவை கொடுத்துருக்காங்க. முப்பது நாள் மார்கழி மாதத்தில் சொல்லக்கூடிய எல்லா பாசுரங்களும் அவளுடையதே. மார்கழி மாதமே வந்து ஆண்டாளுக்கு உண்டானது. ஆண்டாள் ஆடி மாதத்தில் பிறந்து ஆடி பூரம்னு சொல்லி பெரிய ஏற்றத்தை கொடுத்துருக்கா. எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஆடி தபசு, அதாவது ஊசி முனையில் நின்று தவம் செய்து ஹரியும் ஹரனையும் ஒன்றாக பார்க்க வேண்டும்னு இருந்த கோலம் அது. அதனால் வந்து ஆடி தபசு பன்னெண்டு நாள் பெரிய விசேஷமாக நடக்கும். இது சங்கரன் கோவிலில் பெரிய ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். இந்த மாதத்தில் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது கடைசி நாள் பார்த்தாலேயானால் வரலட்சுமி விரதம், இதுவும் பெரிய ஏற்றமான காலகட்டம். இந்த மாதத்தில் எல்லாமே ஏற்றமான காலகட்டமாக அமைய போகிறது. ஆடி மாதம் பொதுவாகவே வீட்டினுடைய ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் பண்ணாமல் கோவில்கள் பொது காரியங்கள்லாம் பண்ணுறது ரொம்பவும் பெரிய விசேஷம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதத்தில் மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கு. உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக இந்த மாதம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் என்ன அப்படின்றதையும் சொல்லுவோம், என்ன எளிய பரிகாரம்ன்றதையும் சொல்கிறேன். கும்பம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சனி பகவான் ராசியிலேயே இருக்கார், வக்கரகதி அடைஞ்சிருக்கார்.
உங்களுடைய ராசியிலேயே ராசிநாதன் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். வக்ரகதி அடைஞ்சிருக்கிறதுனால சிறு சிறு மனக்குழப்பங்கள் வரும். ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். புதிய வேலை மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. இடமாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏழரை சனி நடக்கிறது, ஜென்ம சனி நடக்கிறது. உடல்நிலையில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். எட்டாம் இடத்துல வந்து கேது பகவான் வேறு இருக்கார். பணம் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் நல்ல ஒரு விசேஷத்தை கொடுப்பார். ஆனால் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. எந்த ஒரு காலகட்டத்திலும் பணம் கண் கையில் இருந்து கொண்டே இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா நாலாம் இடம் நல்ல வலுப்பெற்று போகிறது. நாலாம் இடத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவான் செவ்வாய் பகவானும் இருக்கிறதுனால தாயின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். புதிய நெ அதாவது நிலம் வாங்கக்கூடிய, வீடு வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் மூணாம் அதிபதி நாலாம் இடத்துல இருக்கிறதுனால நல்ல ஒரு முயற்சியின் மூலியமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்கிர பகவான். உங்கள் நாலு ஒம்போதுக்கு உண்டானவர். உங்களுடைய யோகர்னு சொல்லக்கூடியவர் ஆறாம் இடத்துல மறைஞ்சு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த மாதம், அதாவது ஆடி மாதம் குரோதி வருஷத்தில் பார்த்தாலேயானால் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்களில் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் வர்றது பெரிய விசேஷம். சனி பகவானையும் அவர் நேர பார்க்குறார். மிகப்பெரிய யோகர் உங்களுடைய ராசிக்கு. அதை தவிர சனி பகவான் சுக்கிரனுக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடியவர்ன்றதுனால உடல் நலத்தில் கொஞ்சம் ஏற்றம் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதிக்கு மேலே இருக்கக்கூடும். மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு, மென்டல் டிப்ரெஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடும். தனிமையாக இருக்கிறது ஃபீல் பண்ண லோன்லினஸ் இருக்கும். அதை தவிர வந்து நீங்களே வந்து தனிமைப்படுத்திப்பீங்க. இதெல்லாம் வந்து கொஞ்சம் இல்லாமல் சோஷியலைஸ் பண்ணிக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ஆறாம் இடம் வலுப்பெற்று போயிருக்கு. சுக்கிரன், புதன் மற்றும் சூரியன் இந்த மாதம் பிறக்கும் பொழுதுலேருந்து இருக்குது. இதன் மூலியமாக புதிய வேலை கிடைக்கும். அதனால் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நண்பர்களுடன் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். ஏன்னா ஏழாம் அதிபதி ஏழுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நண்பர்களோட சிறு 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 பிரச்சனைகள் இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக ஒரு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கணவன் மனைவியிடம் கொஞ்சம் அந்யோன்யம் குறைவாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் புதிய கடன் வாங்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. அதை தவிர தொழிலில் பார்த்தாலேயானால் பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து உங்களுடைய ராசிக்கு செவ்வாய், அவர் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் மூலியமாக பெரிய அபிவிருத்தி ஏற்படும். தாயினிடம், அதாவது தொழில் பண்ணுறவங்க, சொந்த தொழில் பண்ணுறவங்க, கும்பராசிக்காரர்களாக இருந்தால் இந்த மாதத்தில் அம்மா கிட்ட போய் ஒரு பத்து ரூபா வாங்கிட்டு போங்க. அதன் மூலியமாக உங்களுடைய தொழிலில் ஒரு மூலதனத்தை போடுங்க. நிச்சயமாக பத்து ரூபாயில் என்ன மூலதனம் போடணும்னு நான் சொல்ல வரல. அதாவது பத்து கோடி ரூபாயாக கூட இருக்கட்டும், அதில் இந்த பத்து ரூபாயை சேர்த்து வச்சு போடுறதன் மூலியமாக உங்களுக்கு வந்து நிச்சயமான வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. அதுவும் ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா இந்த மாதம் பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றம் மாற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது.
இந்த மாதத்தில் நீங்கள் உங்கள் உடல்நிலையில் மட்டும் மா கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துங்க. புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. வேலையில் மாற்றம் கிடைக்கும், வேலையில் ஏற்றம் கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம். அதாவது புதிய முயற்சிகள் எடுக்க வேண்டாத காலங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஆகஸ்ட் மாதம் எட்டு ஒம்பது பத்து இந்த மூன்று நாட்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு புதிய முயற்சியும் வேண்டாம். ஏன்னா சந்திராஷ்டம காலம் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறைந்து இருக்கக்கூடிய காலம்னு சொல்கிறோம். மதிகாரகன் மறைஞ்சிருக்கிறதுனால தவறான முடிவுகள் எடுப்பீங்க. அதனால் வந்து புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒரு வேளை எடுக்க வேண்டிய கட்டாயம் இருந்ததேயானால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பானகம் வந்து அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் கோவிலில் கொடுத்துட்டு போங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். இந்த மாதம் வந்து இந்த மாம்பழம் முப்பாத்தம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஏன்னா அம்மனுக்கு உண்டான மாதம் இந்த ஆடி மாதம்ன்றதுனால மாம்பழம் முப்பாத்தம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அதை தவிர வந்து வடபழனியில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஆடி கிருத்திகையும் வருது. அதனால் உங்களுக்கு ஒரு நல்ல பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.